அம்மா கிட்ட இன்டர்வியூன்னு சொல்லியிருக்கேன் பேபி.
ஹே, உங்க அம்மா கண்டுபிடிச்சிட போறாங்கடா.
ஆ, எங்கள் அம்மா நம்பிடு, அதுக்கெலாம் ஒன்றும் தெரியாது. இரு, அம்மா வராங்க.
டேய், எந்த சட்டையடா அயன் பண்ணணும்?
ஒயிட்.
சரி, என்ன இன்டர்வியூ?
அது ஒரு கம்பெனி.
என்ன கம்பெனிடா?
என்ன கம்பெனி சொன்னா உனக்கு தெரியுமா?
என்ன கம்பெனின்னு சொல்ல.
எதுக்கு இப்போ என்ன கேள்வி கேட்டுட்டு இருக்க? இப்படியே பேசினா நான் வேலைக்கு போக மாட்டேன்.
கம்பெனி நேம் சொல்றதுல என்னடா இருக்கு?
சொல்ல முடியாது.
அப்ப என்னால அயனும் பண்ண முடியாது போ.
மா, டென்ஷன் ஏத்தாதம்மா.
டென்ஷன் ஏத்துறேனா? சரிப்பா சரி, நீ சொல்ற வேலையை பண்ற வேலைக்காரி தானே நானு, நான் அப்படியே பண்றேன். ம்,
இப்போ எதுக்கு இப்பெல்லாம் பேசுற?
பின்ன என்னடா, கம்பெனி நேம் என்னன்னு தானே கேட்டேன். ஏதோ மூணாவது மனுஷிகிட்ட பேசுற மாதிரி பேசுற.
அப்படிலாம் இல்லை.
அப்படிதான்ப்பா, அப்படிதான். நீ ஒன்னு சொன்னா அதை உடனே செஞ்சிடணும், அதுவும் கரெக்டா பர்ஃபெக்டா பண்ணணும். இல்லன்னா சாருக்கு அப்படியே கோவம் வந்துரும்ல. நல்லா செஞ்சுட்டா பாராட்டல மாட்டீங்க, ஆனா தப்பு பண்ணிட்டா மட்டும் உடனே திட்டி தீத்துருவீங்க இல்ல?
எதுக்கு இப்போ என்ன வெறுப்பேத்துற?
வெறுப்பேத்துறேன். ஒரு 4 வார்த்தை இப்படி வெறுப்பா பேசுனதுக்கு இப்படி பேசுறியே, நீ என்ன எவ்வளவு நாள் வெறுப்பா பேசிருக்க? அதுக்கெல்லாம் நான் கத்திருக்கணும்டா, அப்ப தெரியும்.
கத்த வேண்டியதானே?
உன் கண்ணுக்கெல்லாம் நான் ஒன்னும் தெரியாதவளாதான்ப்பா தெரிவேன். ஆனா என் கண்ணுக்கு நீ ஒரு குழந்தையா தெரியுற. நீ குழந்தையா இருந்தப்போ அழுதது, என்னை காயப்படுத்தினது எல்லாத்தையும் நான் பொறுத்துக்கிட்டு தான் இருந்தேன். இப்ப கூட நீ என்னை கத்தும்போது நீ குழந்தையா இருந்தப்போ அழுதியே, அதை பொறுத்துக்கிட்ட மாதிரி இப்பவும் அப்படியே பொறுத்துக்கிட்டே போயிடுறேன்.
அப்போ நான் உன்னை அம்மாவை மதிக்கலன்னு சொல்றியா?
மதிச்சிருக்கப்பா. எப்பெல்லாம் தெரியுமா, உங்க அப்பா கிட்ட காசு கேட்கணும், உனக்கு ஏதாவது பேரண்ட்ஸ் மீட் வந்தா உங்க அம்மா வேணும், அந்த நேரம் எல்லாம் பேசுவியே, அப்ப மதிச்சிருக்க. அப்ப என் மனசுல தோணும் தெரியுமா, இப்ப பேசுறானே அதே மாதிரி எப்போ என்கிட்ட பேசினா எப்படி இருக்கும்னு. ஆனா அதெல்லாம் எனக்கு கொடுத்து வைக்கல. என்ன பண்றதுப்பா, வீட்லயே இருந்து இருந்து நாங்கெல்லாம் உனக்கு அலட்சியமா தெரியுறோம். தேவைனா மட்டும் யூஸ் பண்ணிக்கிறீங்கல்ல.
சாரிம்மா.
சாரிலாம் எதுக்குப்பா சொல்ற? அதை ஒண்ணு எதிர்பார்த்து நாங்க உங்களை வளர்க்கல. ஒரு பசங்களை பெத்து வளர்த்து அதுங்களுக்கு என்னெல்லாம் பிடிக்கும் என்னெல்லாம் பிடிக்காதுன்னு பார்த்து பார்த்து செஞ்சு அவங்க சந்தோஷத்துக்காக எங்க சந்தோஷத்தை மறந்து இந்த உலகத்துக்கு ஒரு நல்ல மனுஷனை கொண்டு போய் சேர்க்கணும்னு தான் நாங்க யோசிக்கிறோம். ஆனா நீங்க எல்லாத்துலயும் புதுசு தேடுறீங்க இல்ல? அதனாலதான் பழசா இருக்கிற என்னெல்லாம் பெருசா மதிக்கிறது இல்ல.
ஏம்மா இப்படிலாம் பேசுற? நான் பண்ண தப்பு தாம்மா, மாத்திக்கிறேம்மா.
ஐயோ, எனக்காக நீங்க ஒண்ணுமே மாத்திக்க வேணாம்ப்பா. உங்களுக்காக நீங்க மாத்திக்கோங்க. நாளைக்கு உனக்கு பிறக்க போற குழந்தை இருக்குல்ல, அதுக்காக உன்னை மாத்திக்கோ. இல்லனா நான் இப்ப கஷ்டப்படுறத விட அதிகமா நீ கஷ்டப்படுவ.
சரிம்மா.
என்ன, அவ இன்னும் லைன்ல இருக்காளா? என்னம்மா, நான் சொன்னதெல்லாம் கேட்டிருக்கோன்னு நினைக்கிறேன். இவன் இன்டர்வியூக்கு போறான்னு நான் நம்புறேன். ஆ, பாத்துக்கோங்க. சரி, அயன் பண்ணிட்டு வரேன்.
அம்மா, நான் இன்டர்வியூ போகிறேன். நீ நம்ப மாட்டேன்னு தெரியும், இருந்தாலும் அதான் உண்மை. இத்தனை நாள் நீ எனக்காக வாழ்ந்திருக்க, அதை நான் புரிஞ்சுக்கலாமா? இனிமேட்டு நான் உனக்காக வாழ்கிறேன், அதை நீ புரிஞ்சுப்பேன்னு நினைக்கிறேன். சாரிம்மா.
அழாதப்பா, நல்லபடியா இன்டர்வியூக்கு போயிட்டு வா. சாப்பிட்டு போ.
சரிம்மா.
அம்மா சொன்னதெல்லாம் மனசுல வச்சுக்காத. All the best.